அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் நாம் கடைத்தேறுவதற்காக கொடுத்த அற்புதமான திருவருட்பாவின் ஆழ்ந்த உண்மைகளை தொடர்ந்து விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இதற்கு முன்பாக இடம்பெற்ற இரண்டு பதிவுகளில் முதல் பதிவில் ஆன்மா ஆன்மா எங்கிருந்து வந்தது, அது எவ்வாறு பிறவிகளை எடுக்கிறது என்பதை பற்றியெல்லாம் பார்த்தோம். ஆன்மாவின் தோற்றம் எங்கிருந்து வருகிறது, ஆன்மா யாராலும் தோற்றுவிக்கப்படாதது, அந்த ஆன்மாக்களை இறைவனுடைய அருள் சக்தி எப்படி மூன்றாக பிரித்தது என்பதையெல்லாம் பார்த்தோம். அதன் பிறகு அவ்வாறு பிரிக்கப்பட்ட ஆன்மாக்கள் இந்த புவியில் பிறவி எடுக்கின்ற பொழுது கல் மண் என்ற முதல் பிறவியில் இருந்து உயர்ந்த அறிவுடைய மனித தேகத்தை பெறுவது வரையான பதிவுகளையும் நாம் பார்த்தோம். அந்த வகையில் பெருமானார் திட்டமிட்டு அறுதியிட்டு உறுதியாக கூறுகிறார், ஒரு மனிதனுக்கு மனித வாழ்க்கை கொடுக்கப்பட்டதற்கான நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். மனித வாழ்வின் லட்சியம் இலக்கு ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்று கேட்டால், எக்காலத்தும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வை வாழ்வது, அதாவது மரணமில்லா பெருவாழ்வை வாழ்வது. இதைத்தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த விஷயத்தை நோக்கித்தான் நம்முடைய பயணமும் இருக்க வேண்டும் இல்லையா? அப்போ மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது வந்து ஒரு சாதாரணமான விஷயமே கிடையவே கிடையாது. வார்த்தைகளில் சொல்வதற்கு அது எளிமையாக இருக்கும். ஏனென்றால் பல கோடிக்கணக்கான மனிதர்கள் இம்மண்ணில் பிறந்து அதில் பலர் அந்த பெருவாழ்வை பெறுவதற்கான முயற்சியெல்லாம் செய்தும் கூட அந்த முயற்சிகளில் வெற்றி பெற முடியாமல் தோல்வி அடைந்து போயிருக்கிறார். அருளாளர்கள், ஞானிகள் எத்தனையோ பேர் முயன்று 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 பார்த்தும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர்கள் தோல்வி அடைந்து போயிருக்கிறார். அவர்கள் அடுத்த பிறவியில் அதைவிட நல்நிலையை பெற்று அந்த முயற்சியில் தொடர்வார்கள் என்பது வேறு. அதை பெருமானாரும் அப்படித்தான் சொல்கிறார். பெருமானார் தாயுமான சுவாமிகள் போன்றவர்கள் எல்லாம் அடுத்த பிறவி எடுத்து விசேஷ ஞானத்தோடு பிறந்து சுத்த சன்மார்க்கத்தில் இருப்பார்கள் அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதுதான் ஒரே இலக்கு, மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட இலக்கு. அப்போ நம்ம எப்படி வாழ்றது?
எப்படி வாழ்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி இயற்கையாகவே நமக்கு வருது இல்லையா? ஏன்னா நம்ம பிறக்கிறோம், ஏதோ ஒரு குடும்பத்துல, ஒரு சூழ்நிலையில, ஒரு சமுதாயத்துல நம்ம பிறக்கிறோம். அப்ப அந்த குடும்பம், அந்த சூழ்நிலை, அந்த சமுதாயம்தான் நம்மளை வளர்த்துக்கிட்டே வருது. அப்போ இந்த மூன்று விடயங்களும் நமக்கு எதை கொடுக்குதோ, இது குடும்பம், சூழ்நிலை, சமுதாயம், இது எதை கொடுக்குதோ அதை பெற்று நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படி வளரக்கூடிய நாம் நம்முடைய செயல்கள், நம்முடைய குணங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கணும். ஏன் இதை நம்ம பார்க்கணும், எதற்காக பார்க்கணும் அப்படின்னா, இறைவன் நமக்குன்னு ஒரு சின்ன அறிவு, பெருமானார் அற்ப அறிவு என்று சொல்வார். அந்த அற்ப அறிவை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அற்ப அறிவை கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து நாம எப்படி பிறந்தோம், எங்கே பிறந்தோம், எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இனி எப்படி வாழ போறோம் அப்படிங்கிற நிலைக்கு நம்ம வரணும் இல்லையா? இதுல இரண்டு விதமான விடயங்கள் நம் வாழ்க்கையை சீர்தூக்கி பார்ப்பதற்கு அவசியம் தேவைப்படுகிறது. ஒண்ணு மனம், இன்னொன்னு மூளை. ஒண்ணு மனசு, இன்னொன்னு மூளை. இந்த ரெண்டு விஷயங்களை வச்சுதான் நம்ம வாழ்நாள் முழுவதும் நாம வாழ்ந்துகிட்டே வரோம். அப்போ ஒரு பக்கம் மனம் என்ன பண்ணுகிறது, அது சார்ந்த விஷயங்களை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் நாம் கற்கக்கூடிய கல்வி, கேட்கக்கூடிய விடயங்கள், அனுபவித்து அறியக்கூடிய ஞானம், இதை வச்சு மூளை ஒரு பக்கம் நம்முடைய வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டே போகுது. இப்ப இந்த இரண்டுக்கும் நடுவுல நம்ம நின்றுகிட்டு இருக்கிறோம். சில நேரங்கள்ல மனம் சொன்னபடி போகிறோம், சில நேரங்கள்ல புத்தி சொல்றபடி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அப்போ மனதையும் சரி செய்ய வேண்டும், புத்தியையும் சரி செய்ய வேண்டும். மனசை அசுத்த மனம் என்பதிலிருந்து சுத்த மனத்துக்கு தள்ளிட்டு போகணும். புத்திய கோணல் புத்தியாக இல்லாமல் அதை நேரான புத்தியாக மாற்ற வேண்டும். இந்த இரண்டு விடயங்கள் நமக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுகிறது. ஏன்னா இந்த அடிப்படையான விஷயங்களை பேசாமல் பெரிய விஷயங்களை பேசுவதனால் பெரிய நன்மை ஒன்றும் கிடைத்துவிடப் போவதில்லை. தியரியா நமக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இப்ப என்னை பெருமானார் அடைந்த நிலை அனுபவங்களை கேட்டீர்கள் என்று சொன்னால் நான் சொல்லுவேன், பெருமானார் பெற்ற பேரொளி அனுபவத்தை சொல்லுவேன், பொன்னொழி அனுபவத்தை சொல்லுவேன், பெருமானார் பெற்ற உள்ளொளி அனுபவத்தை சொல்லுவேன், அதில் தேக மாற்றத்தை பற்றி சொல்லுவேன். ஏன்னா எல்லாம் பெருமானார் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் பேசக்கூடிய நாம் அடிப்படையான விஷயங்களில் கோட்டை விட்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த நிலைகளுக்குள்ளெல்லாம் நம்மால போக முடியாது.
என்று சொன்னால் வள்ளல் பெருமானார் கொடுத்த சுத்த சன்மார்க்கம் என்பதே முழுக்க முழுக்க ஒரு பயிற்சி தான். இது ஒரு பிராக்டிக்கல், இது ஒரு வகுப்பு. அதனாலதான் நான் இப்ப சுத்த சன்மார்க்க பயிற்சி வகுப்பு அப்படின்னு ஒரு பயிற்சி வகுப்பு ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இரண்டு நாட்கள் அந்த பயிற்சி வகுப்பு நிறைவு பெற்றுருச்சு. இரண்டு நாட்கள் முடிஞ்சிருக்கு. பெருமானார் கொடுத்த முதல் விண்ணப்பத்தை, சத்திய சிறு விண்ணப்பத்தை அதை சத்விசாரம் செய்ய துவங்கி விட்டோம். அதில் பல அன்பர்களும் கலந்து கொண்டு விசாரம் செய்து கொண்டு வருகிறார்கள். அது தொடர்ந்து பயணம் இருக்க போகிறது என்று சொன்னால் நான் எங்கும் சொல்லுவது உண்டு, அருட்பா என்பதே நம்முடைய பயிற்சிக்காக கொடுக்கப்பட்ட ஒரு புத்தகம். அருட்பா என்பது நம் பயிற்சிக்காக கொடுக்கப்பட்ட ஒரு புத்தகம். ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிறோம், அறிவியல் புத்தகம் இருக்கு, கணிதம் புத்தகம் இருக்கு, தமிழ் புத்தகம் இருக்கு. அதுபோல இந்த வாழ்க்கையை வாழ்வதற்காக, நம்மை சீர்தூக்கி சரிபார்த்துக் கொள்வதற்காக கொடுக்கப்பட்ட நூல் திருவருட்பா, ஞான நூல். அப்ப அதுல இருந்து எவ்வளவு விஷயங்களை நம்ம எடுத்துக்க போறோம், எடுத்த விஷயங்களை எப்படி சீர்தூக்கி பார்க்க போறோம், இப்படி சீர்தூக்கி பார்த்த விஷயங்களை எப்படி பின்பற்ற போறோம், இதுதாங்க சுத்த சன்மார்க்க வாழ்க்கை அப்படிங்கிறது. எப்பொழுதும் நான் சொல்வது உண்டு, சன்மார்க்கிகள் தனித்துவமானவர்கள், அவர்கள் தனியானவர்கள் கிடையாது. என்ற பெருமானாரே யாரையும் விட்டுட்டு எங்கேயும் போயிடல. பெருமானார் எப்பொழுதும் நம் கூடயே தான் இருந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு திருக்காப்பிட்டுக் கொள்வது வரைக்கும் பெருமானாரை சுற்றி எப்பொழுதுமே அன்பர்கள் இருந்து கொண்டே தான் இருந்தார் இல்லையா? அப்ப பெருமானார் எங்கும் விட்டுட்டு தனியா எங்கேயும் போயிடல. சில காலங்கள் அவர் மறைந்து விடுவது உண்டு. அதன் பிறகு பெருமானார் மீண்டும் காட்சி கொடுத்திருக்கிறார், அன்பர்களோடு தான் இருந்திருக்கிறார். அப்போ நம்ம தனியானவர்கள் கிடையாது. ஆனால் சன்மார்க்கிகள் என்பவர்கள் தனித்துவமானவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கென்று தனித்துவமான குணங்கள் இருக்க வேண்டும். இதை நான் சொல்லலைங்க, நம்முடைய பெருமானார் தான் சொல்கிறார். நம்முடைய குணங்கள் தனித்துவமான குணங்களாக இருக்க வேண்டும். ஏன் தனித்துவமான குணங்களா இருக்கணும் அப்படின்னா, மூன்று விஷயங்கள்ல நமக்கு இச்சை, ஆசை இருக்கக்கூடாது அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். பெண் விஷய இச்சை, பொன் விஷய இச்சை, மண் விஷய இச்சை. இந்த மூன்று விஷயங்களையும் நமக்கு இச்சை இருக்கக்கூடாது, ஆசை இருக்கக்கூடாது அப்படின்னு பெருமானார் சொல்றார். அப்போ இதுல ஆசை இல்லாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த கேள்வி வருது இல்லையா? ஏனென்றால் நாம் வளர்கின்ற சூழல் ஆசைகளின் கூடவே நாம பயணம் செஞ்சு வளர்ந்துட்டு வர்றோம். அப்படிதான் நம்ம வளர்க்கப்பட்டோம், இல்லைன்னு மறுக்கிறதுக்கெல்லாம் இல்லை. இன்னும் சொல்ல போனா நம்ம உலகில் இருந்து கொண்டு இருந்தோம். அப்போ இதை எப்படி மடைமாற்றம் செய்வது அப்படின்னு பார்த்தா, அதற்கு முக்கியமா நம்முடைய குணங்களை சரி செய்வதுதான் அடிப்படையாக வருகிறது. நான் இதற்கு முன்பாகவும் கூட குணங்களை பத்தி பேசியிருக்கிறேன். இப்பவும் ஏன் பேசுறேன்னா, குணங்கள் சரி செய்யப்படாமல் வாழ்க்கையில் பெரிய விஷயங்களுக்குள்ள நம்ம பயணம் செய்யவே முடியாது. பெருமானார் அற்புதமான சில குணங்களை எல்லாம் நமக்கு கொடுக்கிறார். நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய குணமே எப்படி இருக்கணும்னா பெருமானார் சொல்கிறார், பெருங்குணம் பற்றல் அப்படின்னு சொல்றார் பெருமானார். இப்ப சிறு குணங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது? பற்றக்கூடாது. இப்ப பெருங்குணம்னு ஒண்ணு இருக்கு, சிறு குணம்னு ஒண்ணு இருக்கு. சிறு குணங்கள் என்னங்க? கோபப்படுறது, பேராசைப்படுறது, லோபித்தனம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சிறு குணங்கள். இப்ப பெருகுணங்கள் என்னங்க? எது பெரிய குணம் அப்படின்னு பார்த்தா பெருமானார் கொடுக்கிறார், பாடி பணிதல், பக்தி செய்தல், தெய்வம் பராவல், பிற உயிர்க்கு இரங்கல், இப்படியான குணங்களை பெருமானார் பெருங்குணங்கள் அப்படிங்கிற பட்டியல்ல கொண்டு போய் வைக்கிறார். இப்ப பாருங்க, பாடி பணிதல். இப்ப தினந்தோறும் நான் காலையில எந்திரிக்கிறேன், உடம்பு சுத்தப்படுத்துறேன், குளிக்கிறேன், பெருமானாருக்கு முன்னாடி நின்று அருட்பாவை நான் பாராயணம் செய்கிறேன், சோஸ்திரம் செய்கிறேன். பாடி பணிதல், பெருமானாருக்கு முன்னாடி பாடி பெருமானாரை பணிந்து அப்பா தெய்வமே என்று நான் பெருமானாரிடம் பாடி பணிகின்றேன். இப்படி பாடி பணிதால் மனம் அசுத்த பாவனை அற்று சுத்த பாவனையில் நிற்கும். மனசு என்ன பண்ணுங்க? அசுத்தத்தின் பக்கம் போகாது, சுத்தத்தின் பக்கம் நிற்கும். பாடி பணிதல். தெய்வம் பராவல். நம்முடைய சிந்தனை, செயல், பேச்சு எல்லாமே தெய்வத்தை பற்றியதாகவே தான் இருக்கணும். பெருமானார் ஒரு இடத்துல சொல்வார், என் வாய் வீண் வார்த்தை விளம்பாது அப்படின்னு சொல்றார் பெருமானார். பேசுவதா இருந்தா உன்னை பத்தி தான் பேசுவேன், நினைப்பதா இருந்தா உன்னை பத்தி தான் நினைப்பேன், நான் ஏதாவது செயல்கள் செய்வதாக இருந்தால் உன்னை அடைவதை பற்றிய செயல்களைத்தான் செய்கின்றேன் என்று பெருமானார் சொல்கிறார். சரி, அப்ப நம்ம உலகியல்ல இருக்கோம், நான் எப்பவுமே அப்படி இருக்க முடியாதுங்க. நான் ஒரு வேலைக்கு போறேன், ஆபீஸுக்கு போறேன், ஸ்கூலுக்கு போறேன், எப்படிங்க இருக்கிறது? அதற்கு பெருமானார் உபாயம் கொடுக்கிறார். எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் சிவசிந்தனையோடு செய்யுங்க அப்படின்னு சொல்றார். இறை சிந்தனையோடு செய்யப்படக்கூடிய செயல்கள் அனைத்தும் இறை செயல்களாக மாற்றம் அடைகின்றன. பாத்தீங்களா எப்படி நம்ம பெருமானார் எப்படி கொடுக்கிறார்? எல்லாவற்றிற்குள்ளும் தெய்வத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர் நம்முடைய பெருமான். தெய்வம் பராவல், தெய்வத்தை துதித்தல், தெய்வத்தை வணங்குதல். எப்படி வணங்க முடியும்? எப்படி வண- புறத்திலும் வணங்க வேண்டும், அகத்திலும் வணங்க வேண்டும். புறத்தில் நம் பெருமானாரின் திருவுருவ படத்திற்கோ அல்லது திருவுருவ சிலைக்கோ, இதை கூட நான் படம் சிலை என்று பெயருக்கு சொல்கிறேனே ஒழிய அது ஒன்றும் படம் அல்ல, அது சிலை அல்ல, நம்முடைய பெருமானார். பெருமானார் பெருமானாரை பார்த்து அவருக்கு மலர்களை சூட்டி அவருக்கு தீபாராதனை காண்பித்து அவரை வணங்குகின்ற பொழுது நம் மனம் அமைதி அடைகிறது, மகிழ்ச்சி அடைகிறது, சாந்தம் அடைகிறது, பொறுமை அடைகிறது.
இந்த குணங்கள் எல்லாம் எப்படி வரும்னா பக்தியில் வரும், பாடி பணிவதின் வாயிலாக, தெய்வம் பராவளி. இதெல்லாம் பேசணும். சன்மார்க்கிகள் நிறைய பேர் இதெல்லாம் பேசவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன் இதெல்லாம் பேசக்கூடாது? இதெல்லாம் பேசணுங்கிறதுக்காக தானே பெருமானார் நமக்கு கொடுத்துருக்காங்க. சத்விசாரம் பண்ண தானே பெருமானார் கொடுத்துருக்காங்க. இப்ப பெருங்குணம் பற்றணும், பாடி பணியணும், தெய்வம் பராவணும். பெருமானார் அற்புதமாக கொடுக்கிறார். பிற உயிர்க்கு இரங்கல், ஜீவகாருண்யம். இறங்குவதுதான் ஜீவகாருண்யம், இறங்குவதுதான் ஜீவகாருண்யம். அது பசியாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம். ஒரு துன்பத்தை கேட்கின்ற பொழுது அந்த துன்பம் போக வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய பிரார்த்தனையாக இருக்கலாம். இது எல்லாம் தேவை. பிற உயிர்க்கு இரங்கல். ஐயோ ஒரு உயிர் கஷ்டப்படுகிறதே என்று நினைத்த மாத்திரத்தில் எவருடைய மனது கலங்கி துன்பத்தை அடைகிறதோ அவர்கள் பிற உயிர்களுக்கு இறங்குகின்றார்கள் என்று பொருள். எவர் ஒருவர் பிற உயிர்களுக்கு இறங்குகிறாரோ அவர்களுக்குத்தான் இறைவன் இறங்கி வருவான். இது பெருமானாரின் சத்திய வார்த்தை. பிற உயிர்களுக்கு எவருடைய இதயம் இறங்கவில்லையோ அவர்களுக்கு இறைவன் இறங்கி வரமாட்டான், வரமாட்டான், சத்தியமாக வரமாட்டான். அதனால்தான் பெருமானார் ஏன் கொலை கொலை வேணாம் ஏன் சொன்னார்னா, பிற உயிர்களை துடிக்க துடிக்க கொள்பவன் இறைவனுடைய அருளை பெறமாட்டான், பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. புலை என்று சொல்லப்படக்கூடிய மாமிசத்தை உட்கொள்பவர்கள் இறைவனுடைய அருளை பெற மாட்டார்கள், வாய்ப்பே இல்லை. பெருமானார் சொல்லிட்டார், வாய்ப்பே இல்லை. என்ன சொல்ல போனால் கொலை செய்வாரை காட்டகத்தார் கரவு செய்வார் கொலை செய்வார், மனித லிஸ்ட்லயே கொண்டு வந்து பெருமானார் வைக்கல, மனித பிறவிகள்லயே கொண்டு வந்து வைக்கல. இதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இப்ப பாடி பணிதல், தெய்வம் பரா, பிற உயிர்க்கு இரங்கல், எவ்வளவு பெருமானார் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இப்ப இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? பின்பற்றணும். ஏனென்று சொன்னால் சன்மார்க்கம் என்பதே ஒரு பயிற்சி, ஒரு வகுப்பு தான். நம்மெல்லாம் அதுல மாணவர்களா இருக்கிறோம், மாணவிகளா இருக்கிறோம். அதில் தேர்ச்சி பெற வேண்டும். தேர்ச்சி பெறுவது என்பது நூத்துக்கு முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கிறது இல்லை, நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுப்பதுதான் தேர்ச்சி. அதற்கான பயணம் அந்த வாழ்க்கையை துவங்கிடணும். அந்த வாழ்க்கையை துவங்கிடணும். துவங்கிட்டோம்னு சொல்லிட்டா பெருமானாருடைய அருள் நிச்சயமாக நம்மளை காப்பாற்றும், நிச்சயமாக நம்மளை காப்பாற்றும். அப்ப பெருமானார்கிட்ட விண்ணப்பம் வைக்கணும், பெருமானாரை பணிய வேண்டும், பாட வேண்டும், பெருமானார் சொன்ன குணங்களை எல்லாம் பின்பற்ற வேண்டும். சரி, எப்படி பாடுவது? எப்படி பாடுவது? பெருமானார் திருவருண் முறையீடு அப்படிங்கிற தலைப்புல பாடல்கள் கொடுத்திருக்காங்க. நிறைய பாடல்கள் அதுல இருக்கு. அதுல ஒரே ஒரு பாடலை மட்டும் இந்த காணொலியில் நான் சொல்றேன். பெருமானார் சொல்கிறார், அரும்பொருளே என் அரசே, என் ஆருயிர்க்காக வந்த பெரும்பொருளே, அருட்பேரே, சிவானந்தம் பெற்றவர் பால் வரும் பொருளே, முக்கண் மாமணியே, நின் வழி அருளால் தரும் பொருளே பொருள் என்று வந்தேன், என்னை தாங்கிக் கொள்ளே. இறைவன்கிட்ட பெருமானார் சொல்றார், என்னைய தாங்கிக்கப்பா, தூக்கி சுமந்துக்கோ, உன் மடியில வச்சுக்கோ, தூள்ல தோல்ல தூக்கி வச்சுக்கோ, நான் உன் குழந்தை இல்லையா? இறைவன் நமக்கு தந்தை இல்லையா? நான் உன் குழந்தை இல்லையா? பெருமானார் எப்படி கேட்கிறார் பாருங்க. இப்ப இந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த மனம் எப்படிப்பட்ட மனமாக பெருமானாருக்கு இருந்திருக்க வேண்டும் இல்லையா? பாருங்க, வார்த்தைகளை பாருங்க. பெருமான் சொல்றார், அரும்பொருளே, என் அரசே, என் ஆருயிர்க்காக வந்த பெரும்பொருளே. நீ யாருக்காகவும் வரல, என் ஆருயிர், என்னுடைய அருமையான உயிர்க்காக வந்த சாதாரண பொருளை, பெரும் பொருளே. இப்படித்தாங்க பாடி பணிதல். அருட்பேரே, நீ சாதாரண ஆளா? நீ அருட்பேருங்க. இறைவன் என்று சொன்னால் அருள் என்று சொன்னாலும் ஒன்றுதான். அருட்பேரே, சிவானந்தம் பெற்றவர்பால் வரும் பொருளே. உன்னுடைய இன்பத்தை, சிவானந்தத்தை, இறை இன்பத்தை எவர் ஒருவர் பெற்றார்களோ அப்படி சிவானந்தம் பெற்றவர் பால் வரும் பொருளே. இறைவன் யார்கிட்ட வருவான்? சிவானந்தத்தை பெற்றவர்களிடம் வருவான். சிவானந்தத்தை பெறுவதற்காக முயற்சி செய்பவர்களிடம் வருவான். சிவானந்தம் பெற்றவர்பால் வரும் பொருளே, முக்கண் மாமணியே. முக்கண் மாமணி, இறைவன் அப்படியே புகழ்ற, புகழ்ந்து நின் வழியருளால், நீ ஒரு பாதையை காமிச்ச இல்லையா, வழியை காமிச்ச இல்லையா, அந்த வழியில் நான் பயணம் செய்ததால் வரக்கூடிய அருளால் தரும் பொருளே பொருள். அது ஒண்ணுதான் பொருள். நீ காட்டின பாதையில நான் நடந்தேன், அந்த பாதையில் நடந்ததுனால உன்னுடைய அருள் கிடைத்தது, அந்த அருளால் எனக்கு பொருள் கிடைத்தது, அந்த பொருள்தான் பொருள். நின் வழியருளால் தரும் பொருளே பொருள் என்று வந்தேன், அதனால வந்தேன், அந்த பொருளை வாங்கிட்டு போறதுக்காக வந்தேன் என்று வந்தேன், என்னை தாங்கிக் கொள்ளே. எப்படி கொடுக்கிறார் பாத்தீங்களா? இப்ப நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்துட்டோம், நம்முடைய வாழ்க்கையை சரியாக்கிக்கணும். வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் எத்தனைதான் பாடல்களை படித்தாலும் அருட்பாக்களை பேசினாலும் நம்முடைய வாழ்க்கை என்பது மேன்மையுறாது. நம்முடைய வாழ்க்கை மேன்மையுற வேண்டும் என்று சொன்னால் பெருங்குணங்களை பற்ற வேண்டும்.
நாம் தனித்துவமானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சன்மார்க்கியின் வாழ்க்கை என்பது சிறப்பான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும், புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பாடி பணிதல், பெருங்குணம் பற்றல், தெய்வம் பராவல், பிற உயிர்க்கு இரங்கல். அடரடா, அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது கூட பாருங்கள், அது எவ்வளவு அமைதியாக, சாந்தமாக, அடக்கமாக, அற்புதமாக வருகிறது அந்த வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் நம் வாழ்க்கையாக மாறிப்போனால், அந்த வார்த்தைகள் நம் வாழ்க்கையாக வா மாறிப்போனால் பெருமானார் சொன்ன மரணமில்லா பெருவாழ்வு என்பது சத்தியமாக கைகூடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.